ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம murungai ilai podi தான் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரையை ஆஞ்சி கொஞ்ச நேரம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அப்படி உதறினீங்கனாலே போதும், அந்த இலையெல்லாம் தனியாக உதிர்த்து வந் உதிர்ந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம பறித்து வச்சுருக்க எல்லாத்தையும் கீரையை ஃபுல்லாகவே உதிர்த்துலாம். இது வந்து ஒரு ஒரு ரெண்டு கட்டு கீரையை வந்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே கீரையை தனியாக நம்ம உதிர்த்து எடுத்தாச்சு. இதை நம்ம நல்லா கழுவிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது இந்த தண்ணியை வ வடிச்சிட்டு கீரையை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் இது நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா ஒரு துணியை விரிச்சிட்டு அதை வந்து நம்ம காய வச்சிடலாம். நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இதை வந்து நம்ம வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல தான் காய வைக்கணும். நல்லா வீட்டுக்குள்ளேயே ஓரமாக ஒரு இடத்துல காய வச்சுருங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா எப்படியும் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஆகும். காஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து கையில் வந்து நீங்கள் நொறுக்குனாலே அந்த பொடியாக நல்லா நொறுங்கி வந்துடும். இந்த மாதிரி நம்ம கையாட்டி நொறுக்குனோடனே பொடியாக தூள் தூளாக ஆகும். இதுதான் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா திரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி பொடியாக கூட திரிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து முருங்கைக்கோட் பொடியை மட்டும், முருங்கைக்கீரையோட பொடியை மட்டும் இப்போ நான் தனியாக திரிக்கிறேன். இதோட நீங்கள் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாம் போட்டு நீங்கள் எப்படி இட்லி பொடி பண்ணுவீங்களோ அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் முருங்கைக்கீரை பொடியை வந்து தனி முருங்கைக்கீரை பொடியை பாலில் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் குடிக்கலாம். இதில் நிறைய இரும்பு சத்து, மெக்னீஷியம், கால்சியம் மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது நமக்கு இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். இந்த முருங்கைக்கீரை பொடியை நல்லா திரிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஹீட் இருக்கும். நம்ம மிக்சியில் திரிக்கும் போது கொஞ்சம் ஹீட் இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை பொடியை நம்ம தோசையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோசை சுடும் போது அந்த பொடியை தூவி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சாதமாக கூட விரவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் முருங்கைக்கீரை பொடியை டெய்லி பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படி டெய்லி நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும் நமக்கு ஹெல் ஹெல்த்துக்கு. நான் வந்து இந்த முருங்கைக்கீரை பொடியை மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணுங்கிறதுக்காக தனியாக வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பொடியாக கூட சேர்த்து மொத்தமாக திரிச்சிக்கலாம். முருங்கைக்கீரை பொடியை வச்சு சாதமும் கிளறிக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.